எனக்கு நல்லா கொஞ்சம் ஆசையாக சாப்பிட்ணுன்னு நினச்சேன்னா கண்டிப்பாக நான் வாங்குறது வந்து மீனாக தான் இருக்கும். எனக்கு அதுதான் வந்து.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் இட்லி மாவு கொஞ்சம் இருந்தது. அதில் ஒரு ஸ்பூன் ஓட்ஸு ஒரு ஸ்பூன் ரவா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசையாக போட்டுட்டேன். அதில் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு தோசையும் சாம்பாரும் தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றோம். நான் வீடியோவாக போடலை அது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து பன்னெண்டு ஆகுது. இப்போ வந்து வியாழக்கிழமை இன்றைக்கி என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். நானே தான் போன் போயிட்டு வந்திருக்கேன். சாதம் வந்து அரிசி கழுவிட்டு ரெண்டு முட்டையை நல்லா கழுவிட்டு அதில் போட்டிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு சரியாக சாப்பிட்டு. ஹாஸ்பிட்டல்லையும் வரும் எம்டி ஸ்டமக் பண்ணிவிட்டு நம்மளை வந்து ரொம்ப பட்டினி போட்டாங்க. ஒன்றுமே ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்குது. அதுக்காக எனக்கு நல்லா கொஞ்சம் ஆசையாக சாப்பிட்ணுன்னு நினச்சேன்னா கண்டிப்பாக நான் வாங்குறது வந்து மீனாக தான் இருக்கும். எனக்கு அதுதான் வந்து ரொம்ப பிடிச்சது. இப்போ வந்து நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இங்கே வந்து குடமிளகா ஒரு பாதி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா தக்காளி சட்னி மாதிரி தொக்கு பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வந்து வீட்டிலேருந்து எடுத்த கலவங்கீரை, நான் சொல்லியிருக்கேன் எங்கள் வீட்டு தொட்டியில் இருக்கிறது நிறைய கீரை. இந்த மாதிரி நீங்களும் பார்த்தீங்களா எடுங்க, ரொம்பவே நல்லது. யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் ஒரு ஆள் தான். வந்து ப்ளட்டு வேறு உடம்புல கம்மியாக இருக்கும், கீரை சாப்பிடணும் இல்லையா. அடுத்து இதை பொரியல் பண்ணி தான் சாப்பிட போகிறேன். இங்கே வந்து குழம்புக்கு மீன் குழம்பு வைக்க போகிறதுக்கு வந்து தக்காளி வச்சுருக்கேன், கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இங்கே ரெண்டு குமரப்பாறை மீன், ஒரு ஆறு அறுநூறு கிராம் ஐநூற்றி ஐம்பது கிராம் தான் இருந்தது. இது நூற்றி முப்பது ரூபா ரெண்டு மீன். சரி, இதை க்ளீன் பண்ணி கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் வறுவல் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. இது சப்பாத்திக்கு சைட் டிஷ் தான் அந்த குடமிளகா கிரேவி. கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் அப்படி சேர்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் என் பொண்ணு வந்து மத்தியானம் சப்பாத்தி, இது மாதிரி என் பையனுக்கு நைட் வந்து ஆஃபீஸ் கட்டி கொடுக்கறது. அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த சப்பாத்தி போடுறது. அதுக்கு வந்து இந்த சைட் டிஷ் வேறு ஏதாவது செஞ்சால் தான் சரியாக வரும்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க அடிக்கடிக்கு என்ன இதே செய்கிறாங்கன்னா. இது வந்து ஒரு வழி கிடையாது. எனக்கு சாப்பாட்டுக்கு ஒரு குழம்பு, சப்பாத்திக்கு ஒன்று பண்ணும்போது அதே தான் திரும்பி திரும்பி வருது. வேறு என்னத்தை நம்ம செய்ய முடியும்? அது பொரியட்டும். நிறைய முறையாக நான் காமிச்சிருப்பேன் குடமிளகா போட்டு எப்படி தக்காளி கூட சேர்த்து பண்ணுறது அப்படின்னு சும்மா நான் வந்து காமிச்சு விட்டுறேன். இது அது பொரியட்டும். நம்ம வெங்காயம் தக்காளி குடமிளகா சேர்த்துறோம். வெங்காயம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் எப்பவுமே எல்லாத்தையும் ஒன்றா தான் போடுவேன், மற்றவங்க மாதிரி கிடையாது. மற்றவங்களாம் செய்கிறாங்கன்னா அது பொறுமையாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்துட்டு சமையல் பண்ணவே கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு போட்டாலும் ஒன்றும் அதனால் தவறு கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து தனித்தனியாக போட்டா அப்படின்னு நம்ம வந்து குக்கரில் தான் செய்கிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம முதல்ல வதக்கிட்டு தான் குக்கரில் வேக போடுறோம், புரியுதுங்களா? அதனால் ஒன் பை ஒன் போடுறதுக்கு பதில் நான் கொஞ்சம் அப்படியே போடுறேன். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கம்மியாக தான் வந்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் சேர்க்குறேன். என் உடம்பு குறைச்சல் கொஞ்சமாக உப்பு இவ்வளோ போகிறோம், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறமா வதங்கினோடனே மசாலா போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே நான் கீரையெல்லாம் கட் பண்ணிட்டேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, பசங்களுக்காக தான், நான் அதை அதிகமாக சாப்பிட மாட்டேன். இந்த அளவுக்கு போதும். உப்பு சேர்த்துட்டோம். வதக்கிட்டு தண்ணி ஊற்றினா ரெண்டு பேருக்கு தான் இந்த சட்னி போதும். ஏன்னா நீங்கள் நினச்சிருப்பீங்க என்ன உடம்பு சரியில்லை சொன்னாங்க கடைக்கு போய் வந்திருக்காங்க. ஆக்சுவலி நான் ரேஷனுக்கு தான் போனேன். எல்லாத்துக்கும் பையனை எதிர்பார்க்க முடியாது. அவன் வந்து நைட்டு போயிட்டு வந்து தூங்குறான் ஆஃபீஸ்லேருந்து வந்து. அவனை வந்து எல்லாத்துக்கும் நம்ம கூப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் போகிறது. அதுவும் இல்லாமல் மீன் ஏதாவது எனக்கு கொஞ்சம் சாப்பிடணும் போல இருந்தால் மீனை தான் வாங்க போவேன். அவன் அனுப்பிச்சா போய் இந்த மாதிரி கம்மி விலைக்கெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டான், ஜாஸ்தி வாங்கிட்டு வந்து போட்டுருவான். அதுக்காக தான் நானே போயிட்டேன். சரி பார்ப்போம், ஓகே கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, இது வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். என் பையன் கொஞ்சம் தண்ணியாக கேட்பான் அப்படின்றதுக்காக தான் நான் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி வேக வைக்கிறேன். நீங்கள் நல்லா தொக்கு மாதிரி பண்ணிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வச்சுக்கலாம். இங்கே வந்து ரசம் தாளித்து வச்சுட்டேன். ரசம் கூட்டி வச்சுருந்தா புளி தண்ணி, தக்காளி, உப்பு, கருவேப்பிலை அவ்வளோதான் போட்டு தட்டி போட்டுக்கலாம். இங்கே வந்து ரசம் கொதிச்சிடுச்சு. நம்ம பொடியெலாம் எதுவும் போடாதனால புளி தண்ணி தான் அது. கொதிச்சா பரவாயில்ல. பொடியெல்லாம் போட்டு மிளகு போட்டு தான் கொதிக்கக்கூடாது. இங்கே பொடி போட்டு வச்சுருக்கேன். இது நான் வீட்டில் பண்ண பொடி தான், ரசம் பொடி. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா கீரை பொரியலுக்கு. எப்பவும் போல் அந்த கீரை பொரியல் தான். தேங்காய் வேணால் போட்டுப்போம், வேணான்னாலும் விட்டுடலாம். ஏன்னா நான் சாப்பிட்றதுனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவேன். பொரியட்டும். பூண்டு, வெங்காயம், கீரை சேர்த்துக்கலாம். பார்க்க தான் கீரை அவ்வளோ இருக்கும். ஆனால் வதங்கினா பொரியல் வந்து எப்போவுமே கம்மியாக தான் ஆகும். யங்ஸ்டர்ஸ்க்கு தான் அப்படி சொல்கிறேன். அப்படியே வதக்கி விட்டு ஒரு சிட்டிகை மிளகாத்தூளோ இல்லைன்னா இட்லி மிளகா பொடி எதனா இருந்தால் கூட போட்டு கூட போதும். நான் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்க்குறேன். இப்போ இந்த அளவுக்கு உப்பு, இதில் கூட பாதி போதும். பூண்டு வெங்காயம் எல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். எண்ணெய்லாம் நான் நிறைய சேர்க்கலை, புரியுதுங்களா? லைட்டாக பண்ணாங்கன்னா கொஞ்சமாக போடலாம், இன்னும் கூட குறைச்சி போடலாம். நம்மள நம்மளோட விருப்பம் தான். அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் கீரை வெந்து வந்துடும். இங்கே வந்து இதை திறந்துடலாம். குடமிளகா தொக்கு ஆன் பண்ணிவிட்டு பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டா சிம்மரில் வைக்கிறேன், அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கீரை ரெண்டே நிமிஷம் கூட அவ்வளோ வதங்கிடுச்சு. கொஞ்சம் மிளகுத்தூள், ரொம்ப இல்லை, காரம் எனக்கு வேண்டாம்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கிட்டேன். ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து தந்தா அந்த சூட்லேயே போட்டு அது அப்படியே வந்து மெல்ட் ஆகிக்கும். அவ்வளோதான், இது அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா, மீனை இன்னும் நான் க்ளீன் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே நம்ம சட்டியை வச்சு மீன் குழம்பு தாளிக்க போகிறேன். என்ன இது நீங்கள் யோசிப்பீங்க, நானே தான் க்ளீன் பண்ணுவேன். தாளித்து விட்டுட்டு இங்கே வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டேன். தாளிப்பு, வடகம், வெந்தயம் எல்லாமே சேர்த்து விட்டேன். இது வந்து சரி வெங்காயம் கட் பண்ணி வச்சேன்னா என்னன்னே தெரியவே இல்லை. சரி ஓகே, இதில் வந்து போட்டுக்கணும். கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, எப்போ வைக்கிற மீன் குழம்பு தான். இது வதங்கட்டும், புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் வந்து வேறு மிளகாத்தூள் தீர்ந்து போச்சு. மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இது காரம் கம்மியாக இருக்குது இப்போ, அதனால தான். ஒரு ஸ்பூன் வந்து தனியா பவுடர், ஒன்னேகால் ஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு, சின்ன ஸ்பூனில் கல் உப்பு போட்டேன். வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸாக சேர்த்து. மீனை நானே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது பொதுவாக யாரும் வந்து கடையில் தான் வெட்டுவாங்க. நான் வெட்டி வாங்கி என் வீட்டில் வாங்கிட்டு பண்ணிட்டேன். தோலை வந்து நான் உரிச்சு எடுத்துட்டேன், அதனால தான் வெட்ட முடியும். இந்த வந்து என்ன மீனுன்னு சொல்லவே இல்லை இல்லையா, அது குமரப்பாறை மீன். தோலை உரிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வெட்ட வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு ஆஃப் பண்ணிவிட்டு நான் இவ்வளோ நேரமாக மீனை வந்து ஆஞ்சிருந்தேன். இப்போ வந்து கொதி கொதிக்கட்டும், நம்ம வந்து கொதிக்கட்டும், மீன் சேர்த்துக்கலாம். பார்த்தா தெரியுதா பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த மீன் குழம்பு கொதிச்சு எவ்வளோண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மண்டை தலையை மட்டும் போடுவோம் அந்த குழம்புக்கு, அது போதும். கூடவே இந்த சனையும் இருக்குது, அதையும் போட்டு விட்டலாம். இந்த கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு கரண்டியே காணும். இப்போ குழம்பு கொதிக்குது. ஒரு ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்படி மூடி வைக்கலாம். இது வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போதும், ஓ அதுக்கு மேலே வேண்டாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் மசாலா போட்டு பிரட்டிட்டேன். ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். இதில் வந்து மீன் எடுத்து எப்படி வச்சிடலாம். இந்த வெங்காயம் போட்டு நீங்கள் வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் அடியிலலாம் பிடிக்காது. அது இது ஒரு சின்ன டெக்னிக் தான். இதை வந்து ட்ரை பண்ணுங்க. நீங்கள் அலுமினியத்தில் வறுத்தாலும் சரி, நான் வந்து இரும்பு பேன் தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. ஹெல்த்தியாக சமைக்கணும் அப்படின்றதுக்காக. அதே சமயம் நம்ம நான்வெஜ் செய்கிறோம் போது இரும்பு பாத்திரம், இந்த மாதிரி மண் பாத்திரம் இதில் சமைங்க. ஹெல்த்துக்கு ஹெல்த் வைஸும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், டைமு கரெக்டாக ஒன்று அஞ்சு, ஒரு மணி நேரமும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ நானே தான் பாருங்கள், இப்போ வந்து தான் ரைஸ் கழுவி வச்சும் காமிச்சிருப்பேன். இங்கே வந்து குடமிளகா தக்காளி வந்து தொக்கு பண்ணியிருக்கோம், முட்டை வச்சு போட்டிருக்கேன். இங்கே வந்துட்டு குமரப்பாறை மீன் குழம்பு, அதாவது ரெண்டே ரெண்டு பெரிய தலையாக இருக்கா, அதனால ரெண்டு தலை போட்டு கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டேன். அடுத்து இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு பொடி ரசம். அடுத்து இங்கே வந்து நம்மளோட கலவங்கீரை வந்துட்டு பொரியல் பண்ணியிருக்கேன், வீட்டிலேருந்து எடுத்தது. அடுத்தது இங்கே வந்து மீன் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி வந்து லஞ்ச். இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு நான் சப்பாத்தி வச்சுட்டேன். இங்கேயே சப்பாத்தி சுட்டுட்டேன். ஒரு முட்டை வந்து பாயில் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அதை நம்ம அப்படியே வச்சு விட்டுக்கலாம்.
இங்கே வந்து எங்கள் பொண்ணுக்கு வச்சுறேன். இங்கே வந்து ஒருத்தருக்கும் இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கும் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா மணி வந்து ரெண்டு. எப்போ இந்த டைம் தான் வரேன். ஆனால் நேற்று மாத்திரம் நான் காமிச்சிருக்க மாட்டேன் வீடியோவில். நேற்று வந்து நான் ஒரு நாலரை மணிக்கு தான் சாப்பிட்டேன் சாயங்காலம். அந்த அளவுக்கு எனக்கு சுத்தமாக பசி இல்லை. அதனால தான் இன்றைக்கி போயிட்டு நான் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்பவும் போல தான் சாதம் அரை எடுப்பேன் இல்லை முக்கால் எடுப்பேன் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ முக்கால் தான் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் சாப்பிடணும்னா என்ன பார்த்துக்கிட்டு அந்த மிச்சம் உள்ள ஒரு பவுல் கணக்கு எடுத்துருவேன். வந்து நம்மளுக்கு ஃபேவரேட் நம்மளோட மீன் குழம்பு இல்லைங்களா? இந்த மீன் குழம்பு இங்கே ஊற்றிக்கலாம். இது வந்து கீரை பொரியல் நிறையா தான் இருக்குது. அப்போயே சாப்பிட்லான்னு இருந்தேன், நான் மறந்து போயிட்டேன். ஓகே, பரவாயில்ல, சாப்பிட்டுப்போம். அடுத்து வந்து இங்கே வந்து ரசம் இருக்குது. இங்கே வந்து மீன் நான் ஒரு பீஸ் தான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா வாங்கிட்டு வந்ததே ரெண்டு தானே, பார்த்துருப்பீங்க. போதும், தலை வேறு இருக்குது. இப்போ போய் எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். கீரையை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். இதில் வந்து நான் அஞ்சு இந்த வேற கீரை கீரை இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி கீரையெல்லாம் கொஞ்சம் பருப்போ இல்லை புளி போட்டு கடைஞ்சால் நல்லாயிருக்கும். நமக்கு தான் வந்து சாப்பிட முடியாதுன்றதுக்காக நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் வந்து புளியோ தக்காளி போட்டு கடையிறது, அப்படி இல்லைன்னா பருப்பு சேர்த்து கடைங்க. என்னென்ன கீரை இருக்குன்னா பசலைக்கீரை, சாரணக்கீரை, காணாங்கீரை, சிகப்பு பசலை, தர பசலை, முடக்கத்தாங்கீரை, இவ்வளோ கீரை இருந்தது மாடியில் தொ வச்சிருந்த தொட்டியில். அதை தான் எடுத்து சாப்பிட்றேன்.
மீன் குழம்பு நல்லா தான் இருக்குது. பட் வந்து கொஞ்சம் உப்பெல்லாம் குறைச்சி போட்டதுனால கொஞ்சம் டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியுது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. மீன் குழம்பும் ஆசையாக இருக்குது சாப்பிட்ணுன்னு, உப்பும் குறைச்சி சாப்பிட்ணுன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா தான் இருக்குது. இந்த வறுத்த மீனுமே நல்லா தான் இருக்குது.